இன்னுமே நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பால் அப்படின்றது வாயில் பக்கத்தில் கொண்டு போனாலே ஒமட்டிட்டு வரும். ஏன்னா மாட்டுப்பால் ஒத்துக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நம்ம தாய்ப்பாலில் இருக்கிற கால்சியத்தோட அளவோட 3 மடங்கு மாட்டுப்பாலில் அதிகம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம மனிதர்களோட பரிணாம வளர்ச்சியை பார்த்தோம்னா இன்றைக்கெல்லாம் டெக்னாலஜி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விவசாயம் அப்படின்ற ஒன்றை கண்டுபிடிச்சி அந்த விவசாயத்துக்கு கால்நடைகள் பயன்படுது அப்படின்றத கண்டுபிடிச்சி ஆடு மாடு இதெல்லாம் நம்ம வந்து வீட்டிலே வளர்க்க ஆரம்பித்ததுலேருந்து தான் நமக்குள்ளே சில பயன்பாடுகள் வந்திருக்கு. For example பால். பால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 வருஷமாக மனிதர்கள் பயன்படுத்திகிட்ருக்கோம். நம்ம வந்து இப்போ பால் அப்படின்னு சொல்லும்போது பசுமாட்டு பால், எருமை மாட்டுப்பால், ஒட்டகப்பால், கழுதைப்பால், இந்த மாதிரி நிறைய அதாவது மிருகங்கள்லேருந்து பால் வருது அப்படின்னா அதை மனிதர்கள் நம்ம பயன்படுத்துகிறோம். எல்லா மிருகங்களும் பால் எதுக்காக வருதுன்னா அதோட கண்ணுக்குட்டியை உயிர் காப்பாற்றுறதுக்காக வருது. நம்ம தாய்ப்பாலை விட சிறந்த உணவு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த பதிவில் நம்ம வந்து உண்மையாலுமே மிருகங்கள்கிட்டருந்து வர பால் வந்து நமக்கு ஹெல்த்தியாக இல்லையா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி, மேடம் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டால்
கடவுள் இருக்காரா இல்லையா?
கடவுள்னா யார்?
நம்மளெல்லாம் படைச்சவர்.
எப்படி முழுமையாக என்னால் விளக்கி சொல்ல முடியாதோ அதே மாதிரி தான் பால் நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னுமே அதுக்கு வந்து ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. ஒரு குரூப் வந்து பால் வந்து ஒரு இன்ஃப்ளமேட்ரி, அதை பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறாங்க. ஒரு குரூப் வந்து பால் வந்து ரொம்ப அத்தியாவசியமான உணவு, அதனால தான் இந்தியாவில் வந்து மேக்ஸிமம் வந்து பால் ப்ரொடக்ஷனில் உலகத்திலே இந்தியா தான் முதலிடம். ஸோ இந்த மாதிரி பால் பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா அது போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஹெல்த் ரிலேட்டடாக என்ன அப்படின்றத பார்ப்போம். பாலில் வந்து எல்லாருக்குமே தெரியும் கால்சியம் நிறையா இருக்குது. அதனால தான் நம்ம வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் பத்தாதப்ப மாட்டுப்பால் கொடுக்குறோம். லாக்டேஸ் அப்படின்ற என்சைம் தான் இந்த பாலில் இருக்க லாக்டோஸை குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணுது. ஸோ சிம்பிளிஃபை பண்ணுது. ஸோ அதை வந்து செரிக்குது. இந்த லாக்டேஸ் அப்படின்ற என்சைம் நமக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த பாலை நம்மளால் செரிக்க முடியும். சில குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கவுஸ் மில்க் அலர்ஜியே வரும், இன்டாலரன்ஸ்னு ஒரு என்டிட்டியே இருக்குது. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து லாக்டேஸ் என்சைம் வந்து நம்மளோட ஜிஐடியில் இல்லை அப்படின்னா அதை செரிக்க முடியாது. ஆனால் தாய்ப்பால் ஒத்துக்காமல் போகவே போகாது. மாட்டுப்பால் ஒத்துக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இன்னுமே நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பால் அப்படின்றத வாயில் பக்கத்தில் கொண்டு போனாலே ஒமட்டிட்டு வரும். ஏன்னா அவங்களுக்கு அந்த லாக்டேஸ் அப்படின்ற என்சைம் இருக்காது.
எல்லாருக்குமே பால் ஒத்துக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேர்த்துக்கு ஒத்துக்கிறது இல்லை பால். அந்த என்சைம்ஸ் இருக்கா இல்லையா, இதை வச்சு தான் பால் நமக்கு வேணுமா வேணாமா, அது நமக்கு பயன் கொடுக்குமா இல்லையா, இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா 100 ml வந்து மில்கில் கால்சியம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 110 மில்லிகிராம் இருக்குது. ஸோ இந்த 110 இதுவும் வந்து நமக்கு தேவையா, அந்த அளவுக்கு கால்சியம் நம்ம உடம்புக்கு வேணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து அந்த அளவுக்கு தேவையில்லை. நம்ம தாய்ப்பாலில் இருக்கிற கால்சியத்தோட அளவோட 3 மடங்கு மாட்டுப்பாலில் அதிகம். அதனால தான் மாட்டுப்பால் குடித்து நல்லா புசு புசுன்னு வந்துடும். ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் கண்டென்ட்டும் அதிகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் பாலில் வந்து நம்ம வந்து கொலஸ்ட்ரால் கண்டென்ட்டை மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா high cholesterol, skimmed milk, low fat அந்த மாதிரி பிரித்து நம்ம பேக்கெட் பால் இப்போ பயன்படுத்துகிறோம். சில பேர் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பால் குடிச்சிட்டு படுக்கிற பழக்கங்கள்லாம் இருக்குது. இது நல்லதா கெட்டதா அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு 40 நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.